ராம் இயக்கத்தில் சிவா, அஞ்சலி, கிரேஷ் ஆண்டனி நடித்துள்ள பறந்து போ படம் விரைவில் வெளியாகிறது. பட விழாவில் அஞ்சலி பேசும்போது கற்றது தமிழ் படத்தில் ஆனந்தி கதாபாத்திரம் என்னை மக்கள் மத்தியில் பிரபலமாக்கியது. பறந்து போ படத்தில் மொக்க ஜோக் வனிதா கதாபாத்திரமும் அதேபோல பேசப்படும் என்றார் சிவா. அப்போது சிவா குறுக்கிட்டு உண்மையிலேயே மொக்கே ஜோக் அடிப்பதில் அஞ்சலி கெட்டிக்காரர். நூற்று ஒன்று ஜோக்குகள் வைத்துள்ளேன், சிலவற்றை தான் சொல்லியுள்ளேன் என்பார். இதுவே இப்படி என்றால் மீதமுள்ள ஜோக்குகள் எவ்வளவு கொடுமையாக இருக்கும் என்று பாருங்கள் என்றார். அப்போது அருகேயுள்ள ஒரு சிறுவனை அழைத்த அஞ்சலி, கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நான் ஜோக்குகள் சொல்லும்போது ரசித்தாய் தானே, நல்லா இருந்ததா என்று கேட்க சிறுவன் வேகமாய் தலையசைத்தான். இதையடுத்து உங்களுக்கு தான் நல்ல ஜோக்குகளை ரசிக்க தெரியவில்லை, ரசனை இல்லாதவர் என்று சிவாவை நோக்கி அஞ்சலி கூற அந்த இடம் கலகலப்பானது.